BharatiConsciousness channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் நிரஞ்சன் பாரதி, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியன். பாரதியாருடைய கவிதைகள் மேல எந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஈர்ப்பு இருக்கோ அதே அளவிலான ஈர்ப்பு அவருடைய அந்த தோற்றம் மேலையும் எல்லாருக்கும் உண்டு. குறிப்பா சொல்லணும்னா அவருடைய அந்த மீசை, இன்று வரைக்கும் அந்த மீசை மேல பலருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு, மதிப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த மீசைய அவர் வச்சதுக்கு பின்னாடி ஏதாவது கதை இருக்கா அப்படிங்கிற கேள்வி பல பேருக்கு இருக்கும். அந்த கேள்விக்கான விடைதான் இந்த காணொளி. பாரதி நான்கு ஆண்டுகள் காசியில வாழ்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ரெண்டு மூன்று அந்த காலகட்டம் வரைக்கும் காசியில பாரதியாருடைய அத்தை குப்பம்மாள் அவங்க குடும்பம் இருந்தது. அவங்க வீட்டுல தங்கிதான் பாரதியார் வந்து தன்னுடைய மேற்படிப்பை தொடர்ந்தார். காசியில இருக்கும்போதுதான் ஹிந்தி, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளையும் அவர் கத்துக்கிட்டார். ஒரு நாள் தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து பாரதி வந்து ஒரு முடி திருத்தகத்துக்கு போனார். அங்க வழக்கம் போல தன்னுடைய மீசை, தாடி எல்லாத்தையும் வந்து அவர் மழிச்சுக்கிட்டு இருந்தார். அப்ப நண்பர்கள் வந்து கிண்டலா ஒண்ணு கேட்டாங்க, பாரதி உன்னுடைய வீட்டுல வந்து என்ன வார வாரம் யாராவது இறந்து போறாங்களா அப்படின்னு. பாரதி இல்லையே அப்படின்னு சொன்னதும், பின்ன ஏன் நீ வார வாரம் இங்க வந்து அஹ் மகிழ்ச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் பாரதியாருக்கு அந்த உண்மையே தெரிய வந்தது. ஓஹோ, இந்த ஊர்ல இப்படி ஒரு பார்வை இருக்கோ, ஏன் நம்ம வந்து மீசையை வச்சுக்க கூடாது, என்ன பெருசா ஆயிட போகுது, வச்சுக்கிட்டா என்ன, வச்சுப்போமே அப்படின்னு வச்சுக்கிட்டார். அவர் வேற எந்த பின் விளைவுகள் பற்றியும் யோசிக்கல. இத அவர் ரொம்ப ரொம்ப இயல்பா போற போக்குல செஞ்சிட்டார். அவருடைய மீசை பிறந்ததற்கான கதை இதுதான். அவர் இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்ச ஒரு விஷயம் இன்றைக்கு ஒரு சரித்திரமாகவே மாறி இருக்கு. ஏன்னா இன்றைக்கு அவருடைய மீசை வந்து புரட்சிக்கான ஒரு குறியீடா இருக்கு. இன்றைக்கு அவருடைய மீசை வந்து ஒரு தனி கல்ட் இமேஜா, ஒரு பிராண்ட் இமேஜா மாறி இருக்கு. அவருடைய கவிதைகளை ரசிக்கிறாங்க. அதே போல அவருடைய அந்த முகம், அந்த கோபமான கண்கள், அந்த மீசை, அதையும் சேர்த்து தான் அவர் வந்து கொண்டாடுறாங்க. ஒரு கவிஞனுடைய படைப்புகளை மட்டும் கொண்டாடாம அவருடைய அந்த தோற்றத்தையும் கொண்டாடுகின்ற ஒரு அதிர்ஷ்டம், ஒரு விந்தை வந்து பாரதியாருக்கு நடந்தது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்ல, பாரதியார் வந்து அடிப்படையிலேயே ஒரு புதுமை பிரியர். புதுசு புதுசா ஏதாவது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் எல்லா விஷயத்திலையும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷன். காசிக்கு போய் அவர் இறங்கினப்போ அவர் வந்து ஒரு விடலை பையன். அந்த வயதுக்கே உண்டான துடிப்பு, அப்புறம் நண்பர்களுடைய சேர்க்கை, இதனால அவர் வந்து நிறைய விஷயங்கள்ல புதுசு புதுசா முயற்சி பண்ணார். குறிப்பா தன்னுடைய அந்த உடை தேர்வுல.
காசிக்கு போன பிறகுதான் அந்த கிராப்பு தலைன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க, அந்த கிராப்பு தலையை வச்சுக்கிறது, அதற்கு பிறகு முண்டாசு கட்டிக்கிறது. காசியில நிறைய வட இந்தியர்கள், குறிப்பா சீக்கியர்கள், மராட்டியர்கள் வந்து தலையில அந்த முண்டாசு கட்டிக்கிற அந்த வழக்கம் உடையவங்க. திருநெல்வேலி ஜில்லாவிலையும் அந்த பழக்கம் உண்டு. இதனால ஈர்க்கப்பட்டு பாரதியும் எனக்கும் முண்டாசு கட்டிக்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லி அதை கட்டிக்க ஆரம்பிச்சாரு. அதனால காசிக்கு போன பிறகுதான் அவருக்கு இந்த முண்டாசு கட்டி கொள்ளுகின்ற அந்த பழக்கம் வந்தது. அங்கதான் அவர் கோட்டும் போட ஆரம்பிச்சாரு, காலுக்கு பூட்ஸ்லாம் வேற போட்டுக்கிட்டாராம். ஆனா இது எல்லாமே சுத்தமா பாரதியாருடைய அத்தை கணவர் திரு கிருஷ்ணசிவன் அவர்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. இதனால தொடர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அவ்வப்போது சின்ன சின்ன உரசல்கள், மோதல்கள்லாம் வரும். குப்பம்மாள் அத்தை தான் பாவம் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ரொம்ப சிரமப்பட்டாங்க. பல பேருக்கு தெரியாத இன்னொரு ஆச்சரியமான ஒரு தகவல் இருக்கு. என்னன்னா, பாரதிக்கு வந்து தன்னை அலங்காரம் செய்து கொள்வதில் வந்து அப்படி ஒரு அலாதியான பிரியம். அவருடைய இறுதி நாள் அன்றைக்கு கூட கண்ணாடி முன்னாடி போய் நின்று தன்னுடைய முண்டாசு எல்லாம் சரியா இருக்கா, மீசை வந்து சரியா கூர்மையா இருக்கா, உடை வந்து நேர்த்தியா மடிச்சு சுருக்கம் இல்லாம அழகா இருக்கா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்ட பிறகுதான் அவர் வந்து வெளியிலேயே கிளம்புவார். இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் தன்னுடைய அந்த கோட்ல ரோஜா பூவை வந்து செருகி வச்சிருப்பார், பின்னு குத்தி வச்சிருப்பார். நிறைய பேர் அதை எப்படி தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து கந்தலான உள்ளாடை இருக்கு, அதை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கோட் அணிந்து கொண்டு ஆஹ் ஊசி குத்திக்கிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அது உண்மை இல்லை. இதை வந்து செல்லம்மா பாரதி தன்னுடைய மகாகவி பாரதியார் சரித்திரம் அப்படிங்கிற நூல்ல தெளிவாவே எழுதியிருக்காங்க. ஏன் பாரதியார் அப்படி ஒரு அலங்காரம் தேர்வு பண்ணார் அப்படின்னா, அந்த காலகட்டங்கள்ல இப்போ கடற்படையில வேலை செய்யறவங்க, விமானப்படையில வேலை செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சீருடை இருக்கும். அந்த சீருடையில பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த சட்டையில அந்த பட்டைகள் போட்டிருப்பாங்க. விதவிதமான அந்த வேலைப்பாடுகளோடு கூடிய ரொம்ப அழகான சில இலச்சினைகள்லாம் இருக்கும். இப்ப கூட அதை நீங்க பார்க்கலாம், நீங்க தனித்து அடையாளம் காட்ட முடியும் அவங்கள. இவங்க வந்து கடற்படையில வேலை செய்யறாங்க, இவங்க இராணுவத்துல இருக்காங்க அப்படின்னு. பாரதி தன்னை பாரத மாதாவினுடைய ஒரு தலகர்த்தனா, அதாவது தளபதியா மனசால நினைச்சுக்கிட்டாரு. அவர் வந்து எல்லையில போய் நின்னு துப்பாக்கி ஏந்தி ஒரு இராணுவ வீரன் மாதிரி போர் புரியல. ஆனா அவருடைய பேனாதான் அவருடைய துப்பாக்கி, வாள், ஆயுதம் எல்லாமே. மனசளவுல அவர் வந்து தன்னை ஒரு இராணுவ வீரனா, பாரத நாட்டை வந்து காக்கின்ற ஒரு படை வீரனா தான் அவர் தன்னை பார்த்தாரு. அந்த மாதிரி நான் எப்போதும் என்னை உணர்ந்துகிட்டே இருக்கணும், பார்க்குறவங்க எல்லாருக்கும் அந்த உணர்ச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு கோட்டு, அதற்கு மேல வந்து ஒரு சின்ன பூ மாதிரி ஒரு செருகல், இதையெல்லாம் அவர் செஞ்சிட்டு இருந்தார். அவருடைய கோட்டு, அவருடைய முண்டாசு, மீசை, இதற்கு பின்னாடி இருக்கின்ற கதை என்பது இதுதான். இதே போல இன்னும் பல சுவையான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து தெரியணும் அப்படின்னா மறக்காம நீங்க பாரதி கான்சியஸ்னஸ் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.